வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வேல்மாறல் சிறப்பு பற்றி பார்க்க போறோம். முருகனுக்கு உண்டான பாடல் என்றாலே கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இவைகள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். பார்வதி தேவி தன் ஒட்டுமொத்த சக்தியையும் வேலாக உருமாற்றி முருகப்பெருமான் கையில் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த வேலை போற்றும் வகையில் அமைந்திருப்பதுதான் வேல்மாறல். வேல்மாறல் தினமும் படித்து வந்தால் நாம் நினைத்தது நடக்கும். வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கும் முன் வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு சந்தன குங்குமம் இட்டு பூ வைத்து விளக்கேற்றி வேல்மாறல் படிக்க தொடங்கலாம். கட்டாயம் வேல் வைத்தான் பாராயணம் பண்ணணுமா என்று கேட்டால் இல்லை. வீட்டில் வேல் இல்லை என்றால் கவலை வேண்டாம். முருகனை மனதில் நினைத்துக் கொண்டு நம்பிக்கையோடு வழிபடலாம். நிச்சயம் நாம் நினைத்தது நிறைவேறும். வேல்மாறல் முழுவதும் படிக்க நேரம் இல்லை என்றால் இந்த 4 வரி சொன்னாலே வேல்மாறல் முழுவதும் படித்த பலன் கிடைக்கும். அந்த 4 வரிகள் இதோ. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.